ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தனவரவை ஏற்படுத்தி கொடுக்கும் நட்சத்திரத்துக்கு உண்டான பூக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து இப்போ தெளிவாக சொல்கிறேன். இந்த தனவரவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நம்மளுக்கு வந்து இன்றைய உலகத்துக்கு தேவை முதல்ல காசு பணம், அதுக்கப்புறம் தான் அன்பு பண்பு இதெல்லாம் உள்ளே வரும். சரிங்களா? காசு பணம் இல்லைன்னு வச்சுக்கிட்டீங்களா, எங்கள் ஊரில் பழமொழி சொல்லுவாங்க, காசு பணம் இல்லைன்னா உன்னை ஒரு நாய் கூட உன்னை மதிக்காதான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும் மனுஷ நிலைமைகள். அப்போ காசு பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காசு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து உங்கள் நட்சத்திரம் என்ன, உங்கள் நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் வந்து தனவரவை ஏற்படுத்தி கொடுக்குற நட்சத்திரம். அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் இருந்து போட்டு உங்கள் நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட பூக்கள் என்னென்ன பூக்கள் நான் சொல்கிறேனோ அந்தந்த பூக்களை நீங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தும் பொழுதும், அந்த பூக்கள் கொண்டு இறைவனுக்கு வந்து மாலை கட்டி போடுவதும், நீங்கள் கணவன் மனைவி இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் சம்சாரத்துக்கு வாங்கி கொடுக்குறதும், இந்த மாதிரி பூக்களை நீங்கள் பயன்படுத்துவது உங்களுக்கு வந்து வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த பூக்களை பயன்படுத்தினா மட்டும் போதும் அப்படின்னா அந்த செடிகளை நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு வளர்க்கலாம். செடிக்கு வந்து தினமும் தண்ணி ஊற்றுறது ஒரு உங்களுக்கு தனவரவு கொடுக்குறதுக்கு உண்டான ஒரு விஷயம். அந்த பூக்கள் அந்த செடியை வீட்டில் வச்சு அதுக்கு உரம் வச்சு தண்ணி ஊற்றிட்டு அது எவ்வளவு ஜெகஜோதியாக வளருது, அதுலேருந்து எடுக்கிற பூவை எடுத்துக்கொண்டு இறைவனுக்கு மாலை கட்டி போட்டு நீங்களும் தலையில் வச்சு வழிபாடு, நீங்களும் தலையில் வச்சு நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு தனவரவை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த பூக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம யாருக்கா தானம் கொடுக்கலாமா அப்படின்னு கேள்வி வரும். உங்களுக்கு வந்து யோகமான பூ அப்படின்னு சொல்லிட்டேன், தனவரவுக்கு உண்டான பூன்னு சொல்லியாச்சு. இந்த பூவை கொண்டு போய் நீங்கள் வந்து யாருக்காவது உங்கள் வீட்டில் இருக்க பூவை பிடுங்கி பிடுங்கி நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா உங்கள் தனவரவு இன்னொருவர் வீட்டுக்கு போகுமே தவிர உங்களுக்கு வராது. அப்போ உங்களுக்கு யோகமான பூன்னு சொல்லியாச்சு. இந்த பூவை நீங்கள் இறைவனுக்கு நீங்கள் வந்து மாலை கட்டி போடலாம், இறைவனுக்கு கொடுக்கலாம். ஏன்னா இறைவனுக்கு நீங்கள் கொடுக்க கொடுக்க ஏன்னா இறைவன் உங்களுக்கு அதை பல மடங்கு திருப்பி கொடுப்பான். ஆனால் மனிதர்கள் அப்படி அல்ல, தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து 27 நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு வந்து உங்கள் நட்சத்திரம் என்ன, உங்கள் நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட பூக்கள் செடிகளை உங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வாங்க. அந்த செடி வாடாமல் பார்த்துக்குங்க, தண்ணி செழிப்பாக ஊற்றுங்க. அது மூலமாக உங்களுக்கு தனவரவு அப்படிங்கிறது நிரந்தரமாக வந்து கொண்டே இருக்கும். சில பேர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க செய்கிறோம், மாதம் 30 நாள் இருக்குது, 10 நாள் வருமானம் வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்குறாங்க. மாதத்தில் 30 நாள் இருக்குது, 15 நாள் வந்தாலே இப்போ 15 நாள் அந்த அந்த வருமானங்கிறது நிரந்தரமாக வந்தால் அதுவே உங்களுக்கு வந்து பாதி பரிகாரம் சக்ஸஸ். 90 நாள் அதில் வந்து 10 நாள் தானேங்க வரல, 30 நாள் 20 நாள் வரல, 20 நாள் வருது 10 நாள் வரலங்கும் போது எல்லாத்தையும் சரியாக சரிக்கு சரியாக 100க்கு 100 அப்படியே பெர்ஃபெக்டாக சொல்ல முடியும் அப்படின்னாச்சுன்னா அது இறைவன் ஒரு நாள் தான் முடியும். மற்றபடி இந்த உலகத்தில் அவதரித்த மனிதனாக அவதரித்த எந்த ஒரு ஜோதிடராலும் முடியாது, அடியன் உள்பட.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் எங்களுக்கு என்னென்ன விஷயத்தை கொடுத்தாலும் அந்த கடிவாளம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை இறைவன் கையில் வச்சிருப்பான். எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சுட்டா அப்புறம் நாங்களே இறைவனை மதிக்க மாட்டோம்ல, சரிங்களா? அதனால தான் இறைவன் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு கொடுத்தாலும் அதில் ஒரு சூட்சமான ஒரு விஷயத்தை வந்து இறைவன் கையில் வச்சிருப்பான். சில நேரங்களில் அந்த சூட்சமான விஷயத்தை வந்து சில ஜோதிடர்களுக்கு வந்து அப்படியே துல்லியமாக எடுத்து கொடுத்துட்டு, அப்படி எடுத்து கொடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொடுத்துட்டு அப்படியே கடத்தி கொண்டு போயிடுவோம், போதும் அவ்வளோதான் அவன் மைண்ட் செட் அப்படின்ட்டு. அதை கூட அடுத்தவங்க சொல்கிறதுக்கு உண்டான சூழலை கூட உருவாக்க மாட்டான். தோணும், இந்த விஷயத்தை சொல்லிக்கலாமேன்னு தோணும், அதுக்குள்ளே அந்த விஷயம் கடந்து போகும். இந்த மாதிரி சூழல் இருக்குது. அப்போ உங்களுக்கு நட்சத்திரத்தில் வந்து உங்கள் ரெண்டாவது நட்சத்திரத்தை நீங்கள் வந்து இயக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வருமானம் அப்படின்னு நிரந்தரமாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதை நீங்கள் ரெகுலராக செய்யும்போது, தொடர்ச்சியாக செய்யும்போது என்ன ஆகுன்னா அப்படி போக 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 உங்களுக்கு வந்து வருமானம் வந்து வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் தேவைக்கு என்ன அது கண்டிப்பாக வரும். தேவையை மீறி வரணும் அப்படிங்கிறது அவங்க ஜாதக அமைப்பு. ஆனால் அன்றாடும் தேவைக்கு பணத்துக்கு வந்து இன்னொருத்தர கையேந்தாத சூழல் உருவாக்கி கொடுத்தாலே மிகப்பெரிய விஷயம் இந்த காலகட்டத்தில். ஏன்னா இன்றைக்கெல்லாம் சம்பாதிக்கிறது 500, செலவு 1000. அப்போ நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்ம கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வருமானம் நம்ம தேவைக்கு வந்துட்டாலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி உங்களுக்கு வருமானம் வரணும்னா இரண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய தனத்தாரை நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு பணம் வரவு வந்து கொண்டே இருக்கும். சரி, இப்போ அஸ்வின்ல இருந்து பார்த்தீங்கன்னா ரேவதி வரை ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன பூக்கள்னு சொல்கிறேன். அந்தந்த பூக்களை நீங்கள் வச்சு நீங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வாங்க. இறைவனுக்கு மாலை கட்டி போடுங்க, நீங்களும் தலையில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து அது யோகம். சரி, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து முல்லைப்பூ செடி வச்சு வளர்ப்பது, முல்லைப்பூவை இறைவனுக்கு மாலையாக கட்டிப்படுவது உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த கோவிலில் வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்த கோவிலில் வந்து இறைவனுக்கு வந்து செவ்வரளிப்பூ மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டிலேயே வந்து செவ்வரளிப்பூ செடி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றுவது உங்களுக்கு தனவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். சில கோயிலுக்கு போனோம்னா பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து கோயிலில் வந்து அரளிப்பூ மாலையை கொடுப்பாங்க. என் தாய் திருக்கோயிலில் போன முத்தாரம் கோயில் போனோன்னா அங்கே போனேன்னா என் தாய் திருக்கோயில் வந்து அரளிப்பூ மாலை கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த தெய்வத்தை பிடிச்சது அரளிப்பூ. அப்போ அந்த மாதிரி தெய்வத்தையும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கலாம். அரளிப்பூவை எந்த தெய்வங்கள் அதிகமாக ஏற்றுக்கிறதோ அந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். அந்த தெய்வத்து கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். இப்படி நீங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ பூக்கள் மட்டும் சொல்கிறேன், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தனவரவை ஏற்படுத்துறது எதுன்னு கேட்டிங்கன்னா பாரிஜாதம் பூ என்று சொல்லக்கூடிய பூவை நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்வது, உங்கள் வீட்டில் செடியை வச்சு வளர்ப்பது உங்களுக்கு தனவரவை ஏற்படுத்தும். அடுத்து ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்துக்கு பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிப்பூ செடி வீட்டில் வச்சு நீங்கள் வச்சு வளர்த்துட்டு வருவதும், அந்த ஜாதி பூவை பறித்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இறைவனுக்கு பயன்படுத்துவதும் பூஜை பயன்படுத்துவதும் தனவரவு அழகாக ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து சிவ ஆலயங்களுக்கு போகும்போது வெறுங்கையோடு போகாதுங்க. போகும்போது மறக்காமல் வில்வ இலை பறித்து கொண்டு போய் அந்த வில்வ இலையை இறைவனுக்கு வந்து நீங்கள் அலங்காரத்துக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து தனவரவு அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு நாளும் குறைவு இருக்காது. அப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் வில்வ மரம் இருந்தாலும், உங்கள் வீட்டில் வில்வ மரம் இருந்தாலும் உங்களுக்கு அது யோகம், தனவரவு ஏற்படுத்தும்.
ஆனால் வில்வ மரம் அப்படிங்கிறது சிவனுக்கு உண்டான மரம். அதை வந்து நம்ம சுத்தபத்தமாக இருந்து பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ வில்வ மரம் ஒன்று உங்கள் வீட்டில் வச்சு வளர்க்க முடியும்னா வளர்த்துட்டு வந்து அந்த வில்வ மரத்துக்கு விளக்கு போடுறது, வில்வ மரத்தை சுற்றி சுற்றி வந்து சாமி கும்பிடுறது, வில்வ மரத்தை பாதுகாப்பது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து தனவரவை ஏற்படுத்தும். வில்வ காயில வந்து திஷ்டிக்காய் செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காய் கிடைச்சா கூட நீங்கள் வாங்கி வாசலை கட்டி போடுங்க, தனவரவு ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மறிக்கொழுந்து செடி வச்சு வளர்ப்பது சிறப்பு. இறைவனுக்கு மறிக்கொழுந்து மாலை கட்டி போடுவது உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பன்னீர் மலர்பூ என்று சொல்லக்கூடிய பூச்செடி வீட்டில் வச்சு வளர்க்கலாம். அதே சமயத்தில் அந்த பூவை வந்து இறைவனுக்கு நீங்கள் மாலை கட்டி போடலாம், தனவரவை ஏற்படுத்தும். அடுத்து வந்து பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தனவரவு ஏற்படுத்துவதற்குண்டான அந்த பூக்கள் என்னன்னு கேட்டால் செவ்வரளி பூ. செவ்வரளி பூவை நீங்கள் இறைவனுக்கு மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்வதும், உங்கள் வீட்டில் செவ்வரளி பூ செடி வச்சு தண்ணி ஊற்றி வளர்ப்பதும் உங்களுக்கு வந்து தனவரவை ஏற்படுத்தும். அடுத்து வந்து ஆயிலியம் நட்சத்திரம். ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனவரவு ஏற்படுத்துறதுக்கு உண்டான நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா மல்லிகைப்பூ. அப்போ உங்கள் வீட்டில் வந்து மல்லிகைப்பூ செடி வச்சு வளர்ப்பது, மல்லிகை பூவை வந்து இறைவனுக்கு பூ கட்டி மாலை கட்டி போடுவது, இது எல்லாமே தனவரவை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தனவரவை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான அந்த பூக்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மல்லிகைப்பூ, அதே சமயத்தில் எலுமிச்சம்பழம் உங்களுக்கு வந்து யோகம். அப்போ நம்ம வந்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னா நீங்கள் எப்பவும் வந்து எலுமிச்சம்பழம் மரம் ஒன்று வச்சு தண்ணி ஊற்றிட்டு வருவதும், இறைவனுக்கு கோயிலுக்கு போகும்போது எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்துட்டு இறைவன்ட்ட வந்து ஒன்று வாங்கிட்டு வருவதும், உங்கள் வீட்டு பூஜை அறையில் எலுமிச்சம்பழம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்பவுமே நிரந்தரமாக காஞ்சி போகாமல் இருக்கும் பொழுது, அதாவது பூசணம் பூத்து கெட்டு போகாமல் இருக்கும் பொழுது, அழுகாமல் இருக்கும்போது தனவரவு உங்களுக்கு குறைபாடு இல்லாமல் வந்து கொண்டே இருக்கும். அப்போ எலுமிச்சம்பழம் நீங்கள் வந்து மரம் ஒன்று வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தனவரவு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் எந்த ஒரு கோவிலில் போய் நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சாலும் சரி, அதே சமயத்தில் வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, பல வகையான பூக்கள் கலந்து கதம்பமாக கட்டி போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் வந்து தனியாக ஒரே பூவை வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. செவ்வரளி பூ, செவ்வந்தி பூ, மல்லிகைப்பூ, சரிங்களா, ஜாதி பூ, இப்படி எல்லா வகை பூவையும் ஒன்றாக கலந்து சரமாக கட்டி இறைவனுக்கு வந்து மாலை கட்டி போடுவதும், உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து இறைவனுக்கு நீங்கள் பயன்படுத்துவது உங்களுக்கு வந்து தனவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து இறைவனுக்கு வந்து நீங்கள் வந்து வெண் தாமரை பூ வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தனவரவு ஏற்படுத்தும். வீட்டிலே வந்து தாமரை பூ செடி வச்சு செடி வைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா மறக்காமல் நீங்கள் வெண் தாமரை பூ வச்சு வாங்க. அந்த வெண் தாமரை எப்பப்பெல்லாம் விரியுதோ அதை வந்து செடி வாடாமல் பார்க்கும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு தனவரவு குறைவில்லாமல் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனவரவு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான பூக்கள் எதுன்னு கேட்டால் மந்தாரை பூ. இது வந்து போல ரோட்டில் வந்து போனீங்கன்னா காட்டுக்கீழ ரோட்டுக்கீழ இருக்கும் மந்தாரை பூ இருக்கும், மஞ்சள் கலரில் பூத்து இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி ஆவாரம் பூ சொல்கிறாங்கல்ல, மந்தாரை பூன்னு சொல்லுவாங்க, ஆவாரம் பூ மந்தாரை பூ, அந்த பூ தான் இது. அந்த மந்தாரை பூ செடி வீட்டில் வச்சு வழிபாடு செய்வது, சாரி அந்த வீட்டில் வச்சு அந்த செடி தண்ணி ஊற்றுவது, அந்த பூவை வந்து நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துவது யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தனவரவு ஏற்படுத்தி கொண்ட நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கும் அரளிப்பூ. மஞ்சள் கலரில் இருக்கிற அரளிப்பூ செடியை உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்வது. அந்த மஞ்சள் கலர் அரளி செடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அரளி செடி பூவை வச்சு இறைவனுக்கு வழிபாடு செய்வதும் அந்த செடியை வச்சு வளர்ப்பதும் உங்களுக்கு வந்து வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் கலரில் கிடைக்கிற பூ, நந்தியாவர்த்தம் பூலேருந்து எடுத்துக்கங்க, மஞ்சள் கலரில் என்னென்ன பூ இருக்கோ அந்த பூ எல்லாமே உங்களுக்கு வந்து யோகம். அந்த மாதிரி பூ செடியை வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வாங்க. அந்த செடியில் வர பூ எடுத்து இறைவனுக்கு வந்து மாலை கட்டி போடுங்க, நல்ல வருமானங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தனவரவுக்கு உண்டான பூக்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா செம்முல்லைப்பூ. முல்லைப்பூலே வந்து பார்த்தீங்கன்னா காம்பெல்லாம் சிகப்பு கலரில் இருக்கும், செம்முல்லைப்பூன்னு சொல்லுவாங்க. அந்த செம்முல்லைப்பூ செடி வச்சு வளர்ப்பது, அந்த பூவை பறித்து இறைவனுக்கு மாலை கட்டி போடுவது, இது எல்லாமே உங்களுக்கு தனவரவு ஏற்படுத்தும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனுசம் நட்சத்திரம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா. ரோஜாவிலே வந்து பல வகையான ரோஜா இருக்குது. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா செடி வச்சு வளர்ப்பது, அந்த செடிக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுவது, இறைவனுக்கு மாலை கட்டி போடுவது உங்களால் தனவரவு ஏற்படுத்தும். அடுத்து வந்து கேட்டை. கேட்டையில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வெண் சங்கு மலர் என்று சொல்லக்கூடிய செடியை வந்து வீட்டில் வச்சு வளர்ப்பது, அதே சமயத்தில் வெத்தலை செடியை வீட்டில் வச்சு வளர்த்து அதை வந்து நீங்கள் பிடுங்கி அதை வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து மாலை கட்டி போடுவதும் இது வந்து உங்களுக்கு வந்து யோகத்தையும் வருமானத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான அந்த பூக்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா விருச்சிப்பூ. விருச்சிப்பூ நீங்கள் வந்து செடி வீட்டில் வச்சு வளர்ப்பது, இறைவனுக்கு மாலை கட்டி போடுவது உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தும். அடுத்து பூராடம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து மறக்காமல் சம்பங்கி பூ செடி வச்சு வளர்த்துட்டு வாங்க. அதில் வர பூவை எடுத்து இறைவனுக்கு சம்பங்கி பூ மாலை கட்டி போட்டு வழிபாடு செஞ்சீங்கன்னா தனவரவு குறைவு இருக்காது. அடுத்து உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சிகப்பு நிற ரோஜா உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வளர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் இருக்கும், பொருளாதார குறைவு இருக்காது. அதே சிகப்பு ரோஜாவை இறைவனுக்கு மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்வதும், இறைவன்கிட்ட வந்து ஒரு விஷயத்துக்காக பூ கேட்குறீங்க, சிகப்பு கலர் பூ போட்டு சிகப்பு கலர் பூ உங்களுக்கு வந்துட்டுனாலே அது உங்களுக்கு தனவரவு மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுக்கு தனவரவு ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம் பூக்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா செண்பகப்பூ. இந்த செண்பகப்பூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிகப்பு கலரில் இருக்குது, மஞ்சள் கலரில் இருக்குது, ஆரஞ்சு கலர், 3-4 கலரில் இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த கலர் மேலே பார்த்தோன்னு ஒரு ஆர்வம் வருதோ அந்த கலர் செடி வச்சு வளர்த்துட்டு வாங்க. அந்த செடியில் வர பூவை இறைவனுக்கு நீங்கள் மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்வது, பெண்களுக்கு தலை வைப்பது எல்லாமே வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தனவரவுக்கு உண்டான பூக்கள் கேட்டிங்கன்னா நீலாம்பர பூ. இந்த பூ செடி உங்கள் வீட்டில் வச்சு வளர்ப்பது, இறைவனுக்கு மாலை கட்டி போடுவது வருமானத்தை ஏற்படுத்தும். அடுத்து வந்து சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தனவரவு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்குண்டான பூக்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா வெள்ளரளிப்பூ. வெள்ளரளிப்பூ செடி உங்கள் வீட்டில் வச்சு வளர்ப்பது, தண்ணி ஊற்றுறது, அந்த செடியில் வர பூவை கொண்டு இறைவனுக்கு மாலை கட்டி போடுவது, பூஜை அறைக்கு அதிகமாக பயன்படுத்துவது உங்களுக்கு தனவரவை ஏற்படுத்தும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தனவரவையும் பொருளாதாரத்தை ஏற்படுத்துகிற நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பூக்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நந்தியாவட்டம் பூ. நந்தியாவட்டம் பூ செடி உங்கள் வீட்டில் வச்சு வளர்ப்பது, அந்த பூவை பறித்து இறைவனுக்கு நீங்கள் போடுறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வருமானத்தை கொடுக்கும், யோகத்தையும் கொடுக்கும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் உங்கள் வீட்டில் வந்து செம்பருத்தி செடி என்ன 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 கலரில் இருக்குதோ, வெள்ளை, சிகப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, ரோஜி, இது எல்லாத்தையும் ஒரே எல்லா குச்சியும் ஒன்றா கொண்டு வந்து வெட்டி 4 குச்சியும் ஒன்றா வச்சு வச்சிருங்க. அப்படியே ஜெவ ஜெவதியாக பூத்து குலுங்கும். அந்த செம்பருத்தி பூவில் வர அந்த செடியில் வர பூவை பறித்து நீங்கள் இறைவனுக்கு வைப்பது மிகப்பெரிய யோகம், வருமானத்தை கொடுக்கும். உத்திரட்டாதியில் பிறந்துட்டீங்க அப்படின்னா செம்பருத்தி உங்களுக்கு யோகம். செம்பருத்தி பூ உங்கள் வீட்டில் இருப்பது ரொம்ப சிறப்பு. அடுத்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான பூக்கள் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சாமந்தி பூ. சாமந்தி பூ செடி வீட்டில் வச்சு தண்ணி ஊற்றுறது, அந்த பூவை பறித்து இறைவன் வழிபாட்டுக்கு பயன்படுத்துவது, இது எல்லாமே யோகம். அப்போ உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பூக்கள் சம்பந்தப்பட்ட செடிகளை கொடிகளை வீட்டில் வச்சு வளர்ப்பது, செடியில் வர பூக்களை இறைவனுக்கு நீங்கள் பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம், ஒரு நிரந்தரமான ஒரு பணப்புழக்கம் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தவங்கள்ட்ட போய் கை நீட்டுறதுக்குண்டான சூழல் உருவாகாது. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.